நம்ம எங்கே இருந்தாலோ அங்கேயே கடவுளை பார்க்கலாம். Vivekananda வருட வருடல் சொல்வார் அவரு, he who runs away to Himalayas to meditate and see God has missed the way. எவனாரும் ஒருத்தன் இதெல்லாம் இங்கெல்லாம் ஒன்றுமே ஆகாது, நான் இமயமலைக்கு போகிறேன், அங்கே போய் தியானம் பண்ணி கடவுளை பார்க்குறேன்னா அவனுக்கு அவன் வழி இதாக இதாக இருக்கிறது. அதே சமயத்திலே he who plunges to the vanities of the world has also missed the way. சரி, சுவாமி Vivekananda சொன்னார், அங்கெல்லாம் போக வேண்டியதில்லை, இங்கே உலகத்திலே இருக்கிறான். இந்த உலகத்தில் இருக்கும்போது உலக பொருள்கள் உலக பொருள்கள் மாதிரி பார்த்தோன்னா அவன் கூட அவனு கூட எஸ் மிஸ் the வேன்னு சொல்கிறார் Vivekananda. அப்படின்னா this world and this God or Brahman whatever you call, எதுக்கும் இது சொல்லுங்கோ, வேறு வேறு அல்ல, இது ரெண்டும் ஒன்று தான். ஒன்று தான். சில பேர் நம்ம ஜூ இது ஆர்னமெண்ட் ಅಂತ கூப்பிடுறோம், சில சமயத்தில் தங்கம்னு கூப்பிடுறோம். ரெண்டும் வேறு வேறையா? தங்கம் இல்லான்னு ஏதாவது ஒரு வளையல் கொண்டு வான்னு சொன்னால் கொண்டு வர முடியுமா? தங்க வளையல் கொண்டு வர முடியாது இல்லையா? அதே போல் கடவுளை இல்லாத ஒரு மனிதன் காட்டுன்னு சொன்னீங்களே என்ன? சுவாமி Vivekananda இந்த யுகத்தில் அதுதான் சொல்லியிருக்கிறது. எங்கே கடவுளை பார்க்கறது, எங்கே தேடின்னு போகிறேன்? உன் கண் முன்னாலேயே நிற்கிறார் கடவுள். அதை பார்க்குற முறை கற்றுக்கோ. இதுவும் விடக்கூடாது, அதுவும் விடக்கூடாது, இது ரெண்டும் ஒன்று அன்றது புரிஞ்சுக்கிறது தான் அந்த சொல்லுவார் Ramakrishna. இன்னொரு இடையில இந்த வசிஷ்ட ராமாயணத்தில ஒரு கதை சொல்வார். ஒரு ராஜா இருந்தான், அவனு மனைவி ராணி அவளும் இருந்தார். அந்த ராணி பரமஜானிய, அரண்மனையில் இருக்கிறான், எப்போதும் சந்தோஷமாக ஆனந்தமாக எல்லா விவகாரம் செய்கிறான். ஒரு நாள் ராஜா வந்து கேட்குறான் ராணிக்கு, எப்படி நீ உனக்கு இவ்வளோ பொறுப்பு இருக்குது, இவ்வளோ இது இருக்குது, இவ்வளோ பண்ணுன்னு இருக்கேன், என்ன மாதிரியே பண்ணுன்னு இருக்கேன், ஆனால் கூட நீ இவ்வளோ ஆனந்தமாக இருக்கிறியே, எனக்கு அந்த ஆனந்தம் இல்லையேன்னுட்டு.
இந்த ராணி சொன்னாலாம், ஆ நீங்கள் என்ன ஒரு நாளில் ஒரு நாள் இந்த கேள்வி கேட்பீங்களேன்னு எனக்கு தெரியும், இனி கேட்டீங்க சொல்கிறேன் வாங்கோ அன்னு சொல்ல, ஓஹோ நான் we are not what we are thinking of அப்படின்னா நாம் நம்ம பற்றி என்ன நினச்சின்னு இருக்கிறோமோ நாங்கள் அதல்ல. இதெல்லாம் வெளியே இது காமிக்கிறது அவ்வளோதான், உண்மையாக நாம் அதல்ல. பின்ன அவர் சொல்கிறார், நாங்கள் எல்லோரும் கடவுள் தான், நாங்கள் எல்லோரும் பிரம்மன் தான். நம்ம ஆன்மா ஆண் உள்ளுக்குள்ளே இருக்கிற ஆன்மாவை நினையுங்கோ, அது என்றைக்கும் ஒரு நாளாலும் எழுந்ததில்லை, சிரிச்சதில்லை, எப்போதும் ஆனந்தமாக இருக்குது. ஆனந்த ஸ்வரூ பிரம்மஸ்வரூபமே ஆனந்தம். அது எப்படி உனக்கு இது உனக்கு சாட்சாத்காரம் ஆச்சுன்னார். அவர் சொன்னார், நான் தியானம் பண்ணேன், ஜப்பம் பண்ணேன், அதை பண்ணதுனால இந்த ஒரு நிலைமைக்கு நான் போய் சேர்ந்தேன்னுட்டோம். அதே நம்ம உண்மையான ஸ்வரூபா சச்சித் ஆனந்தா, இது நாம் நினைத்து வச்சுக்கணும். இது நம்ம சம்பந்தமே இல்லாமல் நம்ம இருக்கிறோம். நம்மளுக்கு நம்ம எப்போதும் இருக்கிறவர், நம்ம எப்போதும் ஞானம் இருக்கிறது, நம்ம ஸ்வரூபம் ஆனந்த ஸ்வரூபா. ஆனால் இந்த பொய்யான ஒரு வாழ்க்கையை நடத்திட்டு இருக்கிறோம். இந்த ஒரு அறிவு வரணும். அந்த ராஜா சொன்னா, நானும் காட்டுக்கு போகிறேன், நானும் இது சாட்சாத்காரம் பண்ணிட்டு வரேன்ட்டு. அவர் சொன்னால், நீங்கள் இதுக்காக காட்டுக்கு போக வேண்டியதில்லை, எங்கே பண்ணிக்கலாம். இல்லை இல்லை, இந்த ராஜ்யத்தில் இருந்து ஆகாது. போனான். அவனும் நிறைய சாதனை பண்ணான். அவனுக்கும் அந்த சாட்சாத்காரம் ஆகிப்போச்சு. அது ஆனதுக்கப்புறம் வந்ததுக்கப்புறம் சொன்னால், அப்புறம் பார்க்குறான், நான் ராஜா எல்லாம் பண்ணு இருக்கான், ஆனால் எப்போதும் ஆனந்தமாக இருக்கான். எந்த ஒரு வேலையும் அவன் நிப்பாட்டல, எல்லா வேலையும் செஞ்சேன்னு கூட அவன் எப்போதும் ஆனந்தம். ஏன்னு அவனுக்கு தெரியும், இது எதுவும் உண்மை கிடையாது, இதெல்லாம் மாயே. மாயன்னும் போதோ இந்த உலகம் வேறு அல்ல, இது வேறு அல்ல என்றது. ஸ்ரீ Ramakrishna இதே உபதேசம் நரேனுக்கு கொடுப்பார். நரேன் ஒரு நாள் சொல்லுவார், எனக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்கோ, நானும் பிரம்ம ஜானத்தில் முழுங்கி நிர்விகல்ப சமாதியில் எப்போதும் இருக்கணும், ஒரு மரத்து கீழே உட்காந்துட்டு இருக்கணும் அந்த மாதிரின்ட்டு. Ramakrishna, சி இவ்வளோ தானே, நீ ஏதோ இந்த உலகத்துக்கு உலகத்தில் வந்து பெரிய ஆழத மரம் மாதிரி இருந்துட்டு ஆயிரக்கணக்கான மக்களுக்கெல்லாம் நீனும் ஆன்மீகம் சொல்லி கொடுக்குறேன்னு நினச்சிட்டு இருந்த, நீ உன்னுடைய சொந்தம் இது பண்ணிட்டு இருக்கிற. ஆனால் இந்த உலகம் வேறு, பிரம்மம் வேறையா?
இது ரெண்டும் வேறு வேறு ஆயிருந்தாங்கன்னா சரி, நீ நிர்விகல்ப சமாதிக்கு போகணுவார். அதுக்கப்புறம் சுவாமி Vivekananda அதே அவருக்கு சாட்சாத்காரான அவருக்கு அப்புறம் சொல்லுவார், இதே நீங்கள் வேதாந்தத்துக்கு போய் படிச்சிங்களேன்னா திருக் திருஷ்ய விவேகான்னு சொல்லுவார். எது நீங்கள் பார்க்குறீங்களோ, எது உங்களுக்குள்ளே உள்ளே இருக்கிறதோ அது ரெண்டும் வேறு வேறு கிடையாது. நம்ம எல்லோரும் ஆன்மா, நம்ம எல்லோரும் கடவுள் தான். இது நம்ம மனசில் வச்சுண்டோ Ramakrishna அதனால்தான் சொல்லியிருக்கிறார். இந்த ஒரு மூணு உபதேசத்திலே முதல்ல ரெண்டாவது ராம மாஸ்டர் மாஷா வந்திருக்கும் போதோ இந்த உலகத்தில் நீ இருந்துட்டே கடவுளை பார்க்கலாம், கடவுளை அனுபவிக்கலாம். எல்லோரும் கடவுளை தான், ஆனால் அந்த அனுபவம் இல்லை உங்களுக்கு. அதனால் புதுசாக ஒன்றும் கிடைக்க போகிறதில்லை உங்களுக்கு. நீ கடவுளை நினச்சிட்டிங்களேன்னா, கடவுளை பார்த்துட்டிங்களேன்னா அப்புறம் புரியுது. ஒரு ஒரு பெண்மணி அவரோட நெக் நெக்லஸ் தினமும் குளிக்கிறதுக்கு போகும்போது எடுத்து வச்சுட்டு எண்ணெய் ஆகிடும்னுட்டு குளிச்சுட்டு குளி வருவார். மறுநாள் எடுக்கிறது மறந்துட்டான், அத்தோட போனக்கா குளிச்சிட்டான். குளிச்சுட்டா வந்து ஏதேதோ யோசனை மனசுக்குள்ளே ஆயிரத்தெட்டு யோசனை ஓடண்டே இருக்கும் எப்போதும். வந்தால் வந்து எல்லா இடத்துலையும் தேடுறேன், என் நெக்லஸ் எங்கேன்னு எங்கே இருக்குது, நெக்லஸ் எங்கே இருக்குது எங்கே இருக்குதுன்னு தேடணும். திருட எவனை திருடட்டா, அந்த வேலைக்காரர் திருடட்டா, அது இது எல்லாம் சாதாரணமாக என்னென்ன குழப்பறமோ அதெல்லாம் நம்ம அவ்வளோதான் இல்லை. அப்புறம் அவளை ஹஸ்பண்ட் வர்றான், என்ன ஏன் இது பாருங்க என்னை திருட போச்சு இது இதுன்னு. அவன் பார்த்தா அவள் கழுத்தில் இருக்கிறது, அரே இங்கேயே இருக்குதே சொல்லும்போது அவனுக்கு அவளுக்கு ஞானம் வந்தது. ஓ ஆமாம் இங்கேயே இருக்குதுல்ல. இப்போது புதுசாக நெக்லஸ் வந்துதா, எங்கேயோ யாரோ எடுத்துன்னு போய் கொண்டு வந்து இங்கே போட்டாதான் இருந்தது, மறந்து இருந்தது. அதே போல் நம்ம எல்லோரும் ஆன்மஸ்வரூபம், சச்சிதானந்த ஸ்வரூபம், ஆனால் அது மறந்துன்னு இருக்கு. மனசு அதுதான் சொல்கிறது. உபநிஷத்துக்கள் நீங்கள் படிச்சிங்களேன்னா எல்லாம் இதுதான் திரும்பி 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 சொல்லுவார். ஸ்வேதகேத்துக்கு ஆருணின்னு ஒரு அப்பா ஒரு அப்பா வந்து சொல்கிறான், தத்துவமசி ஸ்வேதகேதோ நீனே பிரம்மாப்பான்னு சொல்லி தருவோம். எங்கேயோ ஒரு பிரம்மா இருக்குது அங்கே, அது மேல் தியானம் பண்ணணும்னு சொல்ல. அதனால் இது மனசில் வச்சுக்கணும். இது எல்லோரும் கடவுள் தான். எந்த சுவாமி Vivekananda see God in everything அன்னுவார். எல்லா இடத்துலையும் கடவுளை பாரு. சுவாமி Vivekananda ஒரு வாழ்க்கையிலே செய்ததும் அவ்வளோதான். இப்போதும் அதுக்கு நாம் என்ன செய்யணும்?
இது முக்கியமான விஷயம். Ramakrishna ருடைய ஏதாவது ஒரே ஒரு உபதேசம் எடுத்துக்கணும். அந்த உபதேசம் எடுத்துன்னுட்டு தீவிரமாக அதே படித்து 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 திருப்பி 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 என்ன சொல்லியிருக்கிறார் அங்கே அதை புரிஞ்சுக்கிறதுக்கே முயற்சி செய்யணும். அதை பார்த்தீங்களன்னா அது ஒரே ஒரு Ramakrishna உபதேசத்தினால நம்ம கடவுளை பார்த்துடலாம். எல்லாம் சொல்லி வச்சிருக்கிறார் அவர்கள். அவர் ஒரு ஒரு உபதேசமும் அந்த மாதிரி இருக்கிறது தான் வரும். ஆனால் பல பக்தர்கள் வரும்போதும் பல விதமாக சொல்லுவார் அவர். அவ்வளோதான், எல்லோருக்கும் ஒன்றே சொல்ல மாட்டார். எல்லோரும் பக்தர்களும் எத்தனையோ பேர் வந்து கேட்பார் Ramakrishna ரை, கடவுளை பார்க்க முடியுமா? கேள்வி ஒன்று தான். ஆனால் நீங்கள் அதில் அமுத மொழிகளில் நம்ம பல விதமான பதில்கள் நாங்கள் பார்க்கலாம். எதனால யார் யாருக்கு எது பிடிக்குமோ அது அவர் எடுத்துட்டு வாழ்க்கையில் கொண்டு வர்றதுக்கு முயற்சி செய்யணும். ஆனால் ஒன்று மட்டும் தான் நம்ம மனசில் திருடமாக வச்சுக்கணும். இந்த ஒரு வாழ்க்கை வாழ்கிறதுக்கு வந்துட்டு இப்படியே நாங்கள் போயிட்டோன்னா Ramakrishnaர்கிட்ட வந்துட்டு ஒரு பிரயோஜனமும் இல்லாமல் இருந்தது. என்ன Ramakrishna சொல்லியிருக்கிறார், இந்த யுகத்தில் நான் வந்திருக்கிறதே Ramakrishna உண்மை, Ramakrishna சத்தியம், Ramakrishna இப்போது இருக்கிறார். இது Ramakrishna எப்போதும் என்னை பார்த்துட்டே இருக்கிறார். இது மனசில் வச்சுக்கணும். பல வாழ்க்கைகள் நீங்கள் பார்க்கலாம். சுவாமி வீரேஸ்வரானந்தி மகாராஜ் நம்ம மடத பத்தாவது பிரசிடெண்ட்டாக இருந்தார். அவர் தலைவராக இருக்கும்போது அமெரிக்கா அமெரிக்காவில் ஒரு பெண்மணி, இருபத்தொன்று வயசு இருபத்தி ரெண்டு வயசு அவ்வளோதான். அவளுக்கு எங்கேயோ ஒரு இந்த அமுதமொழிகள் அங்கிலி அங்கே இங்கிலீஷில் காஸ்பல் Ramakrishna கிடச்சிது. கிடச்சிட்டு அவள் படித்தாள். அது படிக்கும்போது அவளுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் வந்தது அதில். அதில் அந்த ஃபஸ்ட்டு சாப்டர் நீங்கள் படிச்சிங்களேன்னா இன்ட்ரடக்ஷன், அதில் தட்சிணேஸ்வர் எப்படி இருக்கிறது விவரமாக இருக்குது. நீங்கள் போய் நேரமாக பார்த்தாங்களோ அவ்வளோ இருக்காது. அவ்வளோ விவரமாக ஒன்று சின்ன சின்ன விஷயமும் அது கொடுத்துருக்குது. என்னென்ன எங்கெங்கே இருக்குது, என்னென்ன எங்கே இருக்குது, யார் யார் எந்த பக்கமாக வந்தாரோ அது எல்லாம் இருக்குது. அவள் அதை படித்தா. படித்ததுக்கப்புறம் Ramakrishna காஸ்பல் படிச்சிருக்கா. அவள் மனசில் ஒரே ஒரு ஆசை வந்தது, நான் போய் தட்சிணேஸ்வர் பார்க்கணும்.
நம்ம பக்தர்களுக்கும் எல்லாருக்கும் அந்த ஆசை வருது, தட்சிணேஸ்வர் பார்க்கணும். சரி, அவர் ஆர்டினரி ஸ்கூல் டீச்சர், பணக்காரி இல்லை அவಳು. அவಳು கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக பணம் சேர்த்து வைக்க ஆரம்பித்தாள். பன்னெண்டு வருஷம் ஆச்சு அவளுக்கு. வந்து போகிறது எவ்வளோ பணம் வேணுமோ அவ்வளோ பணம் சேர்க்கறதுக்கு மொத்தமாக பன்னெண்டு வருஷம். ஆனால் பன்னெண்டு வருஷமும் திரும்பி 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 இந்த அமுதமொழிகளே பிடிச்சன்னு இருக்காள் அவள். பன்னெண்டு வருஷம் படித்தான்னா எப்படி இருக்கும் பாருங்க. அந்த அமுதமொழிகளை எங்கே என்ன இருக்குதுன்னு கேட்டாலும் சொல்ல முடியும் அவளால். யார் யார் எந்த கேட்டில் வந்தாரோ எந்த கப்பலில் வந்தாரோ எல்லாம் தெரியும் அவளுக்கு. அது ஆனதுக்கப்புறம் பன்னெண்டு வருஷம் ஆனதுக்கப்புறம் பார்க்குறப்ப ச பணம் இருக்கிறதே அவளுக்கு எங்கே போகணும் எது பண்ணணும்னு தெரியல. இந்த பேலூர் மட்டத்துக்கு எழுதினாரா. பேலூர் மட்டத்துக்கு எழுதிட்டு பிரசிடெண்ட்டுக்கு ஒரு லெட்டர் எழுதினேன், I want to come to India to visit Dakshineswar. வேறு ஒன்றுமே இல்லை. பெரியவர் பார்த்தாரு. பார்த்துட்டு சரி நீ வா, நேராக பேலூர் மட்டத்துக்கு வா, நாங்கள் ஏற்பாடு பண்ணுறோம், தட்சிணேஸ்வரத்துக்கும் அனுப்புகிறோம் என்று பதில் போட்டார். வந்துட்டாவ, உடனே வந்துட்டான். வரும்போது சா சுமார் சாயந்தரம் ஏழு மணி ஆயிருந்து. வந்தால் தலைவர் சொல்லியிருந்தார், இந்த மாதிரி ஒரு பொண்ணு வருவா, நீ அழிச்சிட்டு வாங்கிங்க. அவர் ரூம் அழிச்சிட்டு போனார். பெரியவர் அவர் கூட பேசினார். பேசிட்டு சரி இன்றைக்கி நீ கெஸ்ட் ஹவுஸில் ரெஸ்ட் எடுத்துக்கோ, நம்ம மடம் எல்லாம் சுற்றி பாரு, நாளைக்கு ஒன்று அனுப்புகிறேன்ட்டு. அவளால் தாங்கிக்க முடியலையா, இல்லை இல்லை நான் இன்றைக்கே போகணும் அட்டை பிடிச்சால. இவர் சொன்னால் ஏழு மணிம்மா நீ தனியாக வந்திருக்கே, இப்போ எல்லாம் அனுப்ப முடியாது அன்னுட்டு யாருன்னா கூப்பிட்டு இவ்வளோ அழைச்சின்னு போய் கெஸ்ட் ஹவுஸ் விடும், கோயிலெல்லாம் காமின்னு. சரின்னு போனார். போயிருக்கோம் நமஸ்காரம் பண்ணணுன்னு வந்தான்னு இருக்கும்போது அங்கே பிரம்மானந்த டெம்பிளுக்கு போனார். பிரம்மானந்த டெம்பிள் ஒரு விசேஷம் என்னன்னா, அந்த மூளை நின்றுட்டோன்னா தட்சிணேஸ்வர் கோபுரம் தெரியும். அதனால் பக்தர்களெல்லாம் அங்கே சுற்றும்போது ஒரு நமஸ்காரம் பண்ணுவார் அங்கே நின்றுட்டு. இவர் கேட்டால் எங்கே நமஸ்காரம், எதுக்கு நமஸ்காரம் பண்ணுன்னு இருக்கேன்னு. அவர் சொன்னார், அங்கே பாருங்க தட்சிணேஸ்வர் இது இருக்குது, அதுதான் தட்சிணேஸ்வர் கோபுரம். அங்கேயே நின்றுட்டான ஒரு மணி நேரம் அதே பார்த்தா நிற்கிறான் அவன். சரி அப்புறம் மணி அடித்தார், யாரோ வந்து அழைச்சிட்டு போனார். நைட் போய் தூங்கினான். அடுத்த நாள் காலம்புற ஆறு மணிக்கு அவளே போயிட்டாள். நேராக அந்த காட்டுக்கு போய் அந்த தட்சிணேஸ்வருக்கு போகிற போட்டு பிடிக்கிறதுக்கு போனான். அங்கே இருக்கிறவர் சொன்னார், ஒன்பது மணிக்கு தான் போட்டெல்லாம் ஆரம்பிக்கணும். அங்கே உட்காந்துருந்தாங்க. ஒன்றும் சாப்பிடல, ஒன்றுமே பண்ணல. ஒன்பது மணி வரைக்கும் அங்கேயே உட்காந்துருக்கான். இங்கே மடத்தில் எல்லாம் தேட ஆரம்பிச்சிட்டாரு, இந்த சின்ன பொண்ணு எங்கே போயிட்டாளோ ஏதோன்ட்டு. சரி ஒன்பது மணிக்கு போட்டு பிடிச்சி போனாராம் தட்சிணேஸ்வரி. பாருங்க, நாமளும் எல்லாம் போகிறோம் கப்பல், அந்த போட்டில் போகிறோம் தட்சிணேஸ்வரர் இல்லையா.
பேலூர் மடத்துலேருந்து தட்சிணத்துக்கு போகிறோம். அவள் போகிற வழியில் என்னென்னு அந்த காட் வந்தது, அங்கே இறங்கணும். அப்போ அவள் மனசில் என்ன வந்தது என்ன, ஓ பைரவி பிராமணி இந்த வழியே தான் வந்தா. Ramakrishna ரயில் உட்காந்துட்டு இவனு பார்த்துட்டு துரோ இவனுக்கு இவனுக்கு சொல்கிற ஹிருதயக்கு ஓ அந்த பெண்மணி அழிச்சிட்டு வான்னுட்டு இந்த வழியை தான் பிராமணி வந்தா. அவள் மனசு எப்படி வேலை பண்ணுறதுன்றதை பாருங்க. சரி போனான். அதுக்கப்புறம் அங்கிருந்தா தட்சிணேஸ்வரர் கோயிலுக்கு போனால். அப்புறம் வெளியில் வந்துட்டு அந்த இதெல்லாம் பார்க்குற பஞ்சவட்டி அது இது எல்லாம் இவளுக்கு பெரிய ஷாக் ஆகிப்போச்சு. ஏன் மாஸ்டர் மாஷ எழுதியிருந்ததே சுமார் நூறு வருஷத்துக்கு முன்னால் தட்சிணேஸ்வர். ஆனால் இப்போ இருக்கிற தட்சிணேஸ்வர் நீங்கள் போகிறது பார்த்தீங்களேன்னா பஞ்சவட்டியில் பாதி பஞ்சவட்டியே காணும். நிறைய குரங்குகள், நிறைய கடை, நிறைய பிச்சைக்காரர், எங்கே பார்த்தாலும் அழுக்கோ அழுக்கும். அந்த மாதிரியான தட்சிணேஸ்வர் இதுதானே Ramakrishna வாழ்ந்த தட்சிணேஸ்வர். என்னோட ரொம்ப சந்தேகம் வந்துடுதான். சந்தேகம் வந்துடுத்து, இங்கே எப்படி இருக்க முடியும் Ramakrishna? அது மட்டுமல்ல, அவன் நினைக்க ஆரம்பிச்சிட்டாளா நான் தான் முட்டாள். மாஸ்டர் மகாசயா ஒரு நாவல் ரைட்டர் இருக்கணும், அவன் புஸ்தகம் நல்லா விற்கணுன்றதுக்கா நல்லா இஷ்டத்துக்கு எழுதி வச்சிருக்கான் அவன் இதை பற்றி. நான் அதை நம்பிட்டேனே போய் போய் நான் தான் முட்டாள், என் வாழ்க்கையை வீணாகி போயிடுத்தேன். இப்போ என்ன பண்ணுறேன்? அழுகை அழுகையாக வருது. ஆனாலும் சும்மா சுற்றி பார்த்தாள். எல்லாம் சுற்றி பார்த்துட்டு கடைசியிலே என்ன பண்ணணும்னு தெரியல. வந்து Ramakrishna உடைய அறை ಅಲ್ಲಿ கால காலம்புறது மணி ஒன்பது மணியோ பத்து மணியோ பதினொன்று மணியோ, அவ்வளோ கூட்டம் இல்லை. ஒரு மூலையில் உட்காண்டாள். அங்கே கொஞ்சம் சமாதானம் ஆச்சு. ஏன்னா அந்த ரெண்டு கட்டல் இருந்தது. Ramakrishna அடிக்கடிக்கு அமுத மொழிகளில் நாங்கள் படிக்கிறோம். பெரிய கட்டில் உட்காண்டு இருந்தார், சின்ன கட்டில் உட்காண்டு இருந்தார், அதை பண்ணார் இது பண்ண, அந்த ரெண்டு கட்டில் அப்படியே இருந்தது. அதை பார்த்தேன். பார்த்த எல்லாருக்கும் ஆனால் கூட துக்கம், அழுகி அழுகியா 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 வருது. எழுந்தண்டே எழுந்தண்டே அவ்வளோ கண் மூடி அப்படியே உட்காந்துருக்கிறார். அப்போது யாரோ அவள் காற்றுல ரெண்டு ஸ்பீக்கர் வச்ச மாதிரி இருந்தது. அவ்வளோ ஜோர சப் பேசுகிறது கேட்கணும். ரெண்டு ஸ்பீக்கர் வச்சிருக்கிற மாதிரி கேட்டுருக்குது. அந்த ஸ்பீக்கரில் யாரோ பேசுகிறாரா? என்ன பேசுகிறாரு? ஏன் குழந்தை ஏன் அழுற? நான் எங்கே போயிருக்கேன்? உனக்குள்ளே உன் உள்ளுக்குள்ளே பாரு, உன் உள்ளுக்குள்ளே பாரு. ஆனால் இவனு கண் திறந்து பார்க்குற யாரும் இல்லை இங்கே. அப்படி சொன்னாருன்னுட்டு அவரும் கண் மூடி உட்காண்டாரு. கண் மூடி உட்காண்டன்னா அவ்வளோ ஹிருதய ஹிருதய கமல மத்திய நாங்கள் சொல்கிறோமே, அந்த ஹிருதயத்திலே ஒரு வெள்ளை தாமரை பூ இருக்குதா? தாமரை பூவில் Ramakrishna பரமஹம்சர் சிரிச்சண்டே உட்கார்ந்து இருக்கிறார். சிரிச்சண்டே உட்காந்துருக்கிறார். அது பார்த்த உடனே அவளுக்கு அவளோட வாழ்க்கையும் மறந்து போச்சு. அவளுக்கு எங்கேருந்து வந்திருக்கேன், ஏது இது இது என்ன ஆனந்தமோ ஆனந்தம், ஆனந்தமோ ஆனந்தம், சச்சிதானந்தா நம்ம எது சொல்கிறோமோ அந்த ஆனந்தம் அவளோட இதில் ரொம்ப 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 வருது. அது அந்த ஆனந்தத்திலே அப்படியே உட்காந்து இருந்தாளா கொஞ்ச நேரம். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் மெதுவாக கண் திறந்தா பார்த்தா அந்த அறை இந்த ரெண்டு கட்டில் எல்லாம் அப்படி இருந்ததா. அவளை நினச்சாளா, பன்னெண்டு வருஷம் என்ன வாழ்க்கை பூரா காத்திருக்கலாம் இதுக்கு. இந்த மாதிரியான ஒரு காட்சியை அருள் குருமார் கொடுப்பாருன்றதானா வாழ்க்கை பூரா காத்துண்டு இருக்கலாம் அன்னு சொல்லிட்டு அப்புறம் மெதுவாக ஏந்துட்டு வெளியில் வந்தேன். வந்துட்டு திரும்பி வேலூர் மட்டத்துக்கு இன்னொரு கப்பல் பிடிச்சி போனாங்க. போட்டு பிடிச்சி போயிருக்கும்போது அங்கே பிரசிடென்ட் மகாராஜ் ரொம்ப ஆங்ஷியஸாக எல்லாருமே சொல்லியிருக்கார், பாவம் சின்ன பொண்ணு தனியாக வந்திருக்கா, ஃபாரின் பொண்ணு தேடுங்கன்றோம். எல்லாம் எங்கெங்கே தேடுறாரு, எங்கேயும் தேடு. இவனுக்கு பார்த்ததே பார்த்தவரெல்லாம் ஏன் பிரசிடென்ட் மகாராஜ் கூப்பிடுன்னு அங்கே போ அங்கே போ அங்கே போ எல்லாம் சொல்கிறாரு. திருப்பி இவ்வளோ அங்கே போனார். என்னம்மா என்ன சாப்பிட்டேன்னாரு. எங்கே போனேன், என்ன சாப்பிட்டேன் இது? அவர் சொன்னார், எனக்கு சாப்பாடு ஒன்றும் தேவையில்லை சுவாமிஜி, என்ன உடம்பெல்லாம் ரொப்பி இருக்குது, வயிறெல்லாம் ரொப்பி இருக்குது, ஆனந்தமும் ஆனந்தம், ஆனந்தத்தோட ஒன்றுமே எனக்கு புரியுறது இல்லை என்ன. அப்புறம் என்ன ஆச்சு ஏதின்ட்டு அவள் இடீ கதை சொன்னான். சொன்ன சுற்றும்போது வீரேஸ்வராஞ்சி அவள் தலைமையில் கை வச்சு, நீ கொடுத்த வச்சவங்க கொடுத்து வச்சு நீ இதெல்லாம் எழுதி கொடு, எழுதி கொடு, நம்ம பத்திரிக்கையில் நான் போட சொல்லு. சுவாமிஜி இது எனக்கு ஏதோ ஒரு சின்ன அனுபவம், எத்தனை பேருக்கு என்ன என்னென்ன அனுபவம் கொடுத்திருக்கிறாரோ குருதேவர், இது ஒன்றுமே இல்லை, நான் ஊருக்கு போகணுன்னு. அவளுக்கு வேறு ஒன்றும் பார்க்கறதுக்கு இஷ்டம் இல்லை. அவள் ஃபோர்ஸ் பண்ணி அடுத்த நாளே திருப்பி அமெரிக்காக்கே ரிட்டர்ன் ஆகி போயிட்டார். இது Ramakrishna. Ramakrishna யாருன்னு கேட்டிங்களேன்னா இவர் Ramakrishna. காத்தண்டு இருக்கிறார் பக்தர்களுக்கா, எல்லோருக்கும் இந்த முக்தி கொடுக்கணும். அவர் சொல்கிற இந்த யுகத்தில் வந்திருக்கிறதே அதுக்காக. இந்த தடவை யார் யார் மிஸ் பண்ணி விடுவீங்களோ பல ஜென்மங்கள் காக்க காத்த காத்தண்டு இருக்க வேண்டியது இருக்கும். எச்சரிக்கை கொடுத்துட்டு போயிருக்கிறார். இந்த ஜென்மத்தில் யார் அவரை நினச்சி அவரை இது பண்ணி நம்ம இது பண்ணலையோ அவர்களுக்கு இன்னும் எத்தனையோ ஜென்மம் கா இது Ramakrishna ருடைய சொல்லியிருக்கிறது. இது சொல்லது முதல் முதல்ல சில ஆண்டுகளுக்கு முன்னால் பக்தர்கள் வரும்போது நான் ஒரு கேள்வி கேட்பேன் அவருன்னு, நீங்கள் ஏன் Ramakrishna ர்கிட்ட வந்தீங்களே, Ramakrishna மடத்துக்கு ஏன் வந்தீங்களே? ஏன்னா எல்லாருக்கும் அவர் ஒரு வீட்டில் அவர் ஒரு கடவுள் இருக்கிறார். விநாயகர், சிவன், புத்தர், என் எத்தனை கடவுளுக்கு கம்மி நம்ம இதில் அவ்வளோ ஒரு இருக்குது. அதெல்லாம் விட்டு எதுக்கு Ramakrishna மடத்துக்கு வந்தீங்களே கேட்ட உடனே ஒரு பதில் சொல்வார் அவர். என்ன சொல்வார்? சுவாமிஜி நான் அங்கே அந்த லெக்சர் கேட்டேன், சுவாமிஜி நான் அந்த புஸ்தகம் படித்தேன், சுவாமிஜி இந்த பஜனை கேட்டேன், சுவாமிஜி எவ்வளோ அமைதியாக இருக்குது இந்த இடம், உள்ளே வந்தால் ஒரு அமைதி கிடைக்கிறது, அதனால் வந்தேன் என்றார். அந்த அமைதி Ramakrishna மடத்தில் கிடைக்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்குது, அது சொல்கிற அப்புறமா சொல்லுவார். ஆனால் சரி சரின்னு வேணாம் போயிடுவார். போனதுக்கப்புறம் அவர் யோசிப்பார், இதுதான் உண்மையான காரணமா, நான் இதுக்காகத்தான் வந்தேன் Ramakrishna மடத்துக்குள்ளே நான் நினைக்க ஆரம்பிக்கிறார். ஏன்னா அந்த மாதிரி வந்தவர் லட்சக்கணக்காக மக்கள் வந்திருக்கிறார். எத்தனை பேர் புஸ்தகம் படித்து வந்ததில்லை, எத்தனை பேர் பஜனை கேட்டு வந்ததில்லை, எத்தனை பேர் இந்த அமைதி பார்த்துட்டு வந்ததில்லை. அவரெல்லாம் இப்போதும் வந்துட்டு இருக்கிறாரா? வர்றார், ரெண்டு தடவை மூணு தடவை வருவார், போயிடுவார். அதுக்கப்புறம் கேட்டோம், நானும் ஒரு தடவை போயிருக்கேங்கன்னு சொல்லுவார். ஆனால் பக்தர்கள் ஏன் வர்ற வருகிறார்? ஒரு பக்தர் வந்து என்னை கேட்டார், சுவாமிஜி நான் அன்றைக்கி சொல்லிட்டேன், அப்போ பெங்களூர்லேயே அப்போ எல்லாம் புருஷோத்தமாஞ்சி பஜனைன்னா ரொம்ப இது, புருஷோத்தமாஞ்சி பஜனை கேட்டுட்டு வந்துட்டேன்னு சொல்லிட்டேன். ஆனால் வீட்டுக்கு போனதுக்கப்புறம் அது உண்மையான காரணம் அல்லன்னு தோன்றுது. ஆனால் நான் ஏன் வந்தேன்னு எனக்கு தெரியாது, ஏன் வந்தேன்னு எனக்கு தெரியாது, நான் ஏன் வந்திருக்கேன் சுவாமிஜி நீங்கள் சொல்லுங்க ஒன்றுவார். அப்போ நான் அவருக்கு சொல்கிறது உண்டு, ஆமாம் நீ சொல்கிறது உண்மை தான், உன்ன மாதிரி லட்சக்கணக்கான பக்தர்கள் வர்றார் போகிறார் வர்றார் போகிறார், அது ஒரு யாத்திரை மாதிரி நடக்கிறது. ஆனால் உண்மையாகி இந்த Ramakrishna மடத்தில் திரும்பி திரும்பி வந்து Ramakrishna ரே நினச்சிண்டு அவரே ஆராத்திய தேவத்தையாக எடுத்துன்னுட்டு மந்திர தீட்சை விட்டுண்டு சாதனை எல்லாம் நீங்கள் பண்ணிட்டு இருக்கலாம். ஏன் தெரியுமா? ஏனென்றால் நீங்கள் Ramakrishna ர்கிட்ட வரல, Ramakrishna உங்ககிட்ட வந்திருக்கு, உங்கள் உள்ளே உட்கார்ந்து இருக்கிறார். ஏன்? அப்போ கூட இந்த கேள்வி வரும், ஏன் என்கிட்ட வந்திருக்கிறார்? இந்த உலகத்திலே என்ன மாதிரி எத்தனை பேர் இருக்கிறார்? பண பணத்தில் பார்த்தீங்கன்னா பணக்காரர் இருக்கிறார், வித்யில் பார்த்தீங்கன்னா வித்யில் இருக்கிறார், பக்தியில் பார்த்தீங்கன்னா பக்தியில் இருக்கிறார். நான் ஒன்றுமே இல்லை, சாதாரண மனிதன். என்கிட்ட ஏன் வந்திருக்கிறார்? என்னையே அவர் பிடிச்சென்று இருக்கிறார். என்ன ஆலோசனை பண்ணீங்களேன்னா, ஏனென்றால் ஏதோ ஒரு ஜென்மத்தில் நீங்கள் கடவுளுக்காக கண்ணீர் விட்டிருக்கீங்களே. அமுதமொழிகள் அடிக்கடிக்கு Ramakrishna சொல்வார், யார் கடவுளுக்காகி கண்ணீர் விடுறாரோ கடவுள் அவர்கிட்ட வருவார். அப்பதான் ஏன் வரல? நம்மளுடைய சம்ஸ்காரங்கள் கர்மங்கள் அதெல்லாம் பாக்கி இருந்தது. அது இருந்ததுனால அப்போ வரல, இப்போ வந்திருக்கிறார். இப்போ கூட உங்களுக்கு ஃபோர்ஸ் பண்ண மாட்டார். நான் ஓணுமா உலக ஓணுமான்னு கேட்குறார். உலகம் ஓணுன்னா சரி போ, இன்னும் கொஞ்சம் ஜென்மங்கள் இரு வாழு, அப்புறமா வர. ஆனால் அவர் வர்றது கட்டாயம். நம்ம கர்மங்களெல்லாம் தீர்ந்தெடுத்தோன்னா கட்டாயமாக வருவார். அதனால்தான் இந்த யுகத்தில் அவர் சொல்லியிருக்கிறார், இந்த யுகத்தில் உங்களுக்கு கடவுளை கிடைக்கலன்னா பல யுகங்கள் திருப்பி காத்தந்து இருக்கணும். அதனால் அந்த சுவாதந்திரம் நம்மளை விட்டு இருக்கிறார். உனக்கு கடவுள் ஓணுமா கடவுள் வாண்டாமான்னு. அதனால் இந்த ஒரு இது நம்ம எல்லாம் பயணப்படுத்திக்கணும். இந்த மாதிரியான ஏற்பாடு யார் பண்ணுவார்? இந்த உலகம் எப்படி இருக்குது, வெளியில் உலகம் போனீங்களேன்னா எப்படி இருக்குது தெரியும் நம்மளுக்கு. நம்மளுக்கு வாண்டான்னு தோணும், ஆனால் கூட அது விடாது. நம்மள தைரியம் பண்ணணும், முயற்சி பண்ணணும், சாதனை பண்ணணும். நம்ம எந்த Ramakrishna மடத்து உள்ளே நுழைஞ்சிங்களேன்னா ஒரு அமைதி கிடைக்கிறது. எல்லாம் சொல்வீங்களே, உள்ளே வந்துட்டாலே வெளியே உலகமே மறந்து போகணும். ஏன் ஏன் காரணம் என்னன்னா, சுவாமி Vivekananda அன்றைக்கு Ramakrishna ரை அஸ்தியோட கொண்டு வந்துட்டு பேலூர் மடத்தில் வச்சினார். வைக்கும்போது சொன்னார், Ramakrishna இங்கிருந்த எல்லா இடையில பரவி போவார், எல்லா இடைக்கும் போவார்னுட்டு. எங்கெங்கே Ramakrishna மடம் இருக்கிறதோ, Ramakrishna பேரில் ஏதாவது ஒரு இயக்கம் இருக்கிறதோ, அங்கெல்லாம் கட்டாயமாக Ramakrishna இருக்கிறார். அதனால தான் கேட் உள்ளே வந்த உடனே ஒரு அமைதி. ஆனால் கேட் விட்டு தாண்டி வெளியில் போங்க, ரொம்ப தூரம் வேண்டாம், கொஞ்சம் தூரம் வெளியில் போங்க, உடனே இது எல்லாம் மறந்து போய் உலகத்தில் முழுங்கிட்டோம் நம்ம. ஏன் அங்கே Ramakrishna உங்களுக்கு இல்லை? அதனால் இந்த ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கிற வாய்ப்பு நம்ம நல்லபடியாக யூஸ் பண்ணிட்டா இந்த யுக இந்த இதில் உலகத்தில் ஒன்றுமே இல்லைன்னு நம்ம எல்லோருக்கும் தெரியும். அதனால் இந்த இதில் சாதனை பண்ணி இந்த மாதிரியான ஜப்ப யஜ்ஞம், ரிட்ரீட், எங்கெங்கே என்னென்ன நடக்குமோ அங்கெல்லாம் எப்பப்போ முடியுமோ போகணும். ஒன்றும் இல்லைன்னா கூட மூணு நாள் வந்து இங்கே இருங்க, அமைதியாக சந்தோஷமாக இருந்துட்டு கடவுளே நினச்சிட்டு இருந்துட்டா இந்த வாழ்க்கையை நீங்கள் பயணப்படுத்துங்கோ. கடவுளோட அருள் எல்லோர் மேலும் இருக்கட்டும்னு வேண்டிக்கிறேன்.